அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையின் முதல் வரி. ஆகையால் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே, நீங்கள் யாராயினும் சாக்கு போக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழி இல்லை என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு சொல்லும் மக்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் செய்த இந்த குற்றத்திற்கான காரணத்தை சொல்லி நீங்கள் தப்பிக்க முடியாது என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். உன் ஆண்டவராகிய கடவுளை உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் அன்பு செய்வாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்ற இந்த இரண்டு கட்டளைகளின் அடிப்படையில் தான் திருச்சட்டம் முழுவதும் அமைந்திருக்கிறது என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது என்று சொல்லி புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையிலும் புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தையிலும் ஒரு வித்தியாசமான கருத்தை நமக்கு சொல்லுகிறார். பிறர் அன்பில் இறை அன்பு வெளிப்படுகிறது, இறை அன்பில் பிறர் அன்பு வெளிப்படுவதில்லை. இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். பிறர் அன்பு கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது என்று சொல்லுகிறார். பசியாயிருக்கும் ஒரு மனிதருக்கு உணவு வாங்கி கொடுத்து அவர் பசியை ஆற்றுகிற போதும், தாகமாயிருக்கிற ஒரு மனிதருக்கு தண்ணீர் கொடுத்து அவர் தாகத்தை தணிக்கிற போதும், ஆடையின்றி இருக்கிற ஒரு மனிதருக்கு ஆடையை கொடுத்து அவர் தன் உடலை மறைத்துக் கொள்ள அவருக்கு நாம் உதவி செய்யும் போதும், இதையெல்லாம் நாம் இயேசுவுக்கே செய்தோம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. பிறரை அன்பு செய்கிற போதெல்லாம் நாம் கடவுளை அன்பு செய்கிறோம் என்றுதான் இந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனவேதான் பிறர் அன்பில் இறை அன்பு வெளிப்படுகிறது, ஆனால் இறை அன்பில் பிறர் அன்பு வெளிப்படுவதில்லை என்று இந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறை அன்பில் நாம் அனைவருமே நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கி விடுவோம். ஆனால் பிறர் அன்பில் எத்தனை பேர் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குவோம் என்று ஒரு கேள்வி எழுந்தால் அது கேள்விக்குறியாகவே இருக்கும். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பிறர் அன்பில்தான் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். பிறர் அன்பில் இறை அன்பு வெளிப்படுகிறது, ஆனால் இறை அன்பில் பிறர் அன்பு வெளிப்படுவதில்லை என்ற உண்மையை புரிந்து கொண்டு பிறரை அன்பு செய்து வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. மேலும் திருச்சட்டத்தை கொடுத்த கடவுளுக்கு மட்டும்தான் தீர்ப்பு அளிக்கக்கூடிய உரிமை இருக்கிறது. அவ்வாறு இருக்க பிறர் குற்றவாளிகள் என எவ்வாறு நீங்கள் தீர்ப்பு சொல்ல முடியும் என்று புனித யாக்கோபு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தை சொல்லுகிறது. பாவமே செய்யாத ஒருவர் தான் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு சொல்ல முடியும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? இந்த உலகில் பாவத்தை தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போல் வாழ்ந்த அந்த ஆண்டவருக்கு மட்டும் தான் தீர்ப்பு சொல்ல உரிமை இருக்கிறது, வேறு யாருக்கும் தீர்ப்பு சொல்ல உரிமை இல்லை என்ற அழகான கருத்தை தான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகள், பிறரை அன்பு செய்கிற கட்டளையை முழுமையாக கடைபிடித்து திருச்சட்டத்தை முழுமையாக நிறைவேற்றும் போதுதான் நாம் இந்த உலகிலும் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம், நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக் கொள்ள முடியும். மாறாக பிறர் அன்பு என்ற அந்த கட்டளையை கடைபிடிக்க தவறி திருச்சட்டத்தை மீறி நாம் செயல்படுகிற போது, பிறரை அன்பு செய்ய தவறுகிற போது நாம் இந்த உலகிலும் ஆசிரை இழந்து நிற்போம், அந்த நிலை வாழ்வையும் இழந்து நிற்போம். எனவே பிறரை அன்பு செய்து வாழுங்கள் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனையை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். இறுதி மூச்சு உள்ள வரையிலும் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பிறர் அன்பு கட்டளையை கடைபிடித்து வாழும் போதுதான் நாங்கள் அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து திருச்சட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக வெளிப்படுகிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து அப்பா ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியாக தனித்தனியாக ஆசீர் ஆசீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் அனைவரும் மனமகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.